எப்பவாவது வாரணாசி காசி வந்தீங்கன்னா ஒரு கோயில் கிட்ட ரூம் போடாதீங்க. எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க, பீக் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி வந்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்கும். இப்ப நான் தங்கி இருக்கிறது வந்து நெஸ்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல். இது கூட ஸ்டார் கேட்டகரி, நெஸ்ட் இன்டர்நேஷனல் அப்படின்றாங்க. இது ஓரளவு பட்ஜெட்டுக்கு நல்லா இருக்கும், சர்வீஸும் ஓகே தான். ஏன்னா அந்த படிக்கட்டு கொஞ்சம் ஏறி வரணும். அந்த ஸ்டெப்ஸ் ஏறி வந்தீங்கன்னா அந்த அதெல்லாம் உள்ள டீ காப்பிக்கு எல்லாமே இருக்கு. எப்பவுமே வந்து ஜில்லா இருந்துட்டே இருக்கு. ஜூலை மாசம் ஆரம்பிச்சு ஜனவரி பிப்ரவரி வரையும் இருக்குமா அந்த கூலிங். அந்த அளவுக்கு வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு இடம் இந்த இடம். எப்பாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா, புண்ணியம் கிடைச்சா, சந்தர்ப்பம் கிடைச்சா, பணம் இருந்தும் எத்தனையோ பேர் வர முடியாது, பணம் இல்லைன்னாலும் சில பேரால வர முடியுது. ஒரு முறை வாங்க வாரணாசி காசி வந்துட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறுன்றாங்க நிறைய மக்கள்.